ராஜித சேனாரத்னவை துரத்தி பிடிக்க உத்தரவு. தொலைபேசியை துண்டித்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி மாயமான முன்னாள் அமைச்சர். காடு மேடுகளெங்கும் தேடுதல் வேட்டை. புறப்பட்ட சிறிது நேரத்தில் வெடித்து சிதறிய பிரித்தானிய விமானம். உள்ளிருந்த அனைவரும் பலி. நடுவீதியில் தனது வேலையை இளைஞனுக்கு ஒப்படைத்து வீதி போக்குவரத்து போலீஸ் அதிகாரி. இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். தப்பியோடிய இளைஞன். இலங்கைக்கு வந்த பிரபல ஹாலிவுட் நடிகை சன்னி லியோன் பார்வையிட குவிந்த இளைஞர்கள். விமான நிலையத்தில் பரபரப்பு. யாழ்ப்பாணத்தில் திடீரென்று நீரில் மூழ்கிய சுற்றுலா பயணிகளின் படகு. நீரில் மூழ்கிக் கொண்டிருந்த பதினான்கு பேர். கடவுள் போல் காப்பாற்ற வந்த நபர்கள். வைரலான சம்பவம். வெளிநாடொன்றில் போலீசாரிடம் சிக்கிய இலங்கை குற்றவாளி மனைவியுடன் தப்பியோட்டம். நாட்டிற்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இருபத்தி ஒரு அதிசொகுசு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் தென்னிலங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள சம்பவம். சுற்றி வளைத்து தூக்கிய போலீசார். இசாரா செவ்வந்தியின் தாயார் சிறைக்குள் மரணம். இறுதி நிகழ்வுக்கு மகள் வருவார் என்று ஊகிக்கும் போலீசார். களமிறக்கப்படும் ரகசிய படைகள். செம்மணி மனித புதைகுழி எலும்புக்கூட்டு பரிசோதனை. நீதிமன்ற தீர்மானம் தொடர்பில் முக்கிய தகவல். புதைகுழியை மீண்டும் தோண்டாமல் கைவிடப் போகும் அரசு. பிரபல தென்னிலங்கை நடிகர் பியூமி கன்சமாலியின் மகன் மற்றுமொருவர் மீது தாக்குதல். நீதிமன்றத்தின் உத்தரவு. வெளியான முழு விவரம். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்கள் தொடர்பில் அவசர எச்சரிக்கை. பெண்களை தயவு செய்து பாவனை செய்ய வேண்டாம். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் திடீர் திருப்பம். விமானிகளின் பாரிய தவறே காரணம் என கசிந்த தகவல். நடந்தது இதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து கலந்துரையாடல். நேரடியாக வந்திறங்கினார் பிரதமர். போக்குவரத்து நடைமுறைகளை மீறி பயணித்த இளைஞரை அழைத்து நடுவீதியில் படிப்பித்த போலீசாரின் செயல் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. கதிர்காமம் பகுதியில் உள்ள பிரதான வீதியொன்றில் சன நெரிசல் அதிகமாக இருந்தது. அப்போது போக்குவரத்து போலீசார் தமது கடமைகளை செய்து கொண்டிருந்தனர். அந்த வகையில் ஒரு போக்குவரத்து போலீசார் வாகன நெரிசலை கட்டுப்படுத்தி வாகனங்களை வரிசைப்படுத்திக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு இளைஞர் மோட்டார் சைக்கிளில் வேகமாக வந்து பிரதான வீதிக்குள் நுழைந்தனர். இதனால் ஆத்திரமுற்ற போக்குவரத்து போலீசார் அதில் ஒரு இளைஞனை அழைத்து நடுவீதியில் நிறுத்தி எனது பணியை நீர் பார் என சைகையால் கூறினார். குறித்த காட்சி பிரதான வீதியில் சென்ற ஒரு வாகனத்தில் பதிவானது. இந்த காணொலியை பலரும் பகிர்ந்து சிரித்து வருகின்றனர். ஹாலிவுட் நடிகை மற்றும் பிரபல தனிப்பட்ட பிரம்மாண்ட நிகழ்வுகளில் பங்கேற்கும் மாடலான சன்னி லியோன் தற்போது இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். அவர் கொழும்பில் உள்ள பிரம்மாண்ட ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருக்கிறார். இந்நிலையில் இவருக்கு அமோக வரவேற்பளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் காணொலிகளை அவர் தன்னுடைய சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளார். சன்னி லியோனின் வருகையால் ரசிகர்கள் பெரும் பரவசத்தில் இருந்ததோடு அவரை நேரில் காண பலர் ஹோட்டல் அருகே திரண்டனர். எனினும் அவருடைய வருகை சமூக வலைதளங்களில் வைரலாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதிக்கு சுற்றுலாவுக்கு சென்ற பயணிகள் மயிரிழையில் உயிர் தப்பிய சம்பவம் பதிவாகியிருந்தது. இதன்போது பனிரெண்டு பயணிகள், இரண்டு பணியாளர்கள் உட்பட பதினான்கு பேர் உயிராபத்து இன்றி பாதுகாப்புடன் மீட்கப்பட்டனர். நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான ஸ்ரீரக சுற்றுலா படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு மூழ்கியுள்ளதோடு இதன்பொழுது பணியாளர்கள், உள்ளூர் சுற்றுலா பயணிகள் உட்பட பதினான்கு பேர் பாதுகாப்புடன் மீட்கப்பட்டனர். நெடுந்தீவு கடற்பிராந்தியத்தில் இந்த சம்பவம் நேற்று பதிவானது. தென்பகுதியைச் சேர்ந்த பனிரெண்டு சுற்றுலா பயணிகள் நெடுந்தீவுக்கு சென்று குறிகட்டுவான் திரும்பும் போது இந்த அனர்த்தத்தை எதிர்கொண்டனர். குறித்த சுற்றுலா படகிலிருந்து வெள்ளைக்கொடி சமீட்சை அவதானித்த நெடுந்தீவு தனியார் படகு பணியாளர்கள் விரைந்து செயற்பட்ட நிலையில் படகிலிருந்து பன்னிரண்டு பணியாளர்கள், இரண்டு பணியாளர்கள் உட்பட பதினான்கு பேர் உயிராபத்தின்றி பாதுகாப்புடன் மீட்கப்பட்டனர். சேதமடைந்த படகில் இருந்து சகல சுற்றுலா பயணிகளையும் பாதுகாப்புடன் தங்களின் படகுக்கு மாற்றினர். இதேவேளை குறித்த படகில் இருந்து உள்ளூர் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்ட சிறிது நேரத்தில் படகு முழுமையாக கடல் நீரில் மூழ்கியுள்ளது. இலங்கையின் பாரிய குற்ற கும்பல் தலைவரான கெஹல் பத்ர பத்மி மற்றும் அவரின் மனைவி மலேசிய போலீஸ் காவலில் இருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெஹல் பத்ர பத்மி, அவரின் மனைவி மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகியோர் ஒன்பதாம் தேதி மலேசிய பாதுகாப்பு படையால் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியிடப்பட்டன. சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டமையே இலங்கை போலீசாராலும் உறுதிப்படுத்தப்பட்டது. பின்னர் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் குழுவை அந்த நாட்டிற்கு மற்றொரு அதிகாரிகள் குழுவை தாய்லாந்திற்கும் அனுப்பி அவர்களை மீண்டும் அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவர்களை மீண்டும் அழைத்து வர சென்ற குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ஏமாற்றத்துடன் நாடு திரும்பியுள்ளனர். நாட்டிற்குள் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இருபத்தி ஒரு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் பயிரிடப்பட்ட கஞ்சா செடிகளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைதாகினர். மத்திய குற்றப்புலனாய்வு பணியகத்தின் இயக்குநர் கமல் ஆரியவன்ச உள்ளிட்ட அதிகாரிகள் குழு தீவு முழுவதும் நடைபெறும் குற்றம் மற்றும் போதைப்பொருள் சோதனை நடவடிக்கையுடன் இணைந்து ஹம்பாந்தோட்டை காவல் பிரிவின் நகர வீவா பகுதியில் சோதனை நடத்தியது. அங்கு விலங்கு பண்ணையின் மேலாளர் மற்றும் சேமிப்பு கிடங்கின் உரிமையாளர் வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்டு நாட்டுக்கு இறக்குமதி செய்ய தடை செய்யப்பட்ட பதினைந்து மில்லியன் ரூபாவுக்கு மேல் மதிப்புள்ள இருபத்தி ஒரு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் அதே பறவை தோட்ட வளாகத்தில் சட்டவிரோதமாக வளர்க்கப்பட்ட நான்கு கஞ்சா செடிகளுடன் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் நாற்பது மற்றும் ஐம்பது வயதுடைய மாத்திரை மற்றும் மித்தனிய பகுதிகளில் வசிப்பவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியின் தாயார் வெலிக்கடை சிறைச்சாலையில் உயிரிழந்துள்ளார். இசாரா செவ்வந்தியின் தாயார் கடந்த பதினோராம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகின. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியின் தாயார் மற்றும் சகோதரர் கொலைக்குதவிய குற்றச்சாட்டில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதனிடையே கெஹல் பத்ர பத்மி, அவரின் கள்ளக்காதலி மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகியோர் மலேசியாவில் இருந்து தாய்லாந்துக்கு படகு மூலம் தப்பிச் செல்லும் போது கடந்த ஒன்பதாம் தேதி மலேசிய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின.
பின்னர் இலங்கை போலீசும் இந்த செய்தியை உறுதிப்படுத்திய நிலையில் அவர்களை அழைத்து வர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழுவை அந்த நாட்டுக்கு மற்றொரு அதிகாரிகள் குழுவை தாய்லாந்துக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இருப்பினும் கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட மூவரும் மலேசிய போலீஸ் காவலில் இருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி அவர்களை அழைத்து வரச் சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நாளை நாடு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் கார்பன் பரிசோதனையை முன்னெடுப்பதா இல்லையா என்பதை நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என காணாமற் போனோர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காணாமற் போனோர் அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ஜே தற்பரன் இதை தெரிவித்தார். உடல்கள் எப்பொழுது புதைக்கப்பட்டது என்பதை தீர்மானிப்பதற்கான ஒரு முறையான கார்பன் பரிசோதனையை பயன்படுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். இது பயன்படுத்தப்படும் ஒரு முறை, குறிப்பாக வேறு பொருட்கள் ஆதாரங்கள் இல்லாத போது இம்முறையை பயன்படுத்துவது வழமையானது. எனினும் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கார்பன் பரிசோதனையை பயன்படுத்த வேண்டுமா என்பதை நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். எனினும் இலங்கையிடம் இதற்கான தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காரணத்தால் மாதிரிகளை அமெரிக்கா அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்ப வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு ஜூன் இறுதி வாரத்தில் ஆரம்பித்து பதினைந்து நாட்கள் இடம்பெற்ற நிலையில் இந்த பதினைந்து நாட்களில் அறுபத்தி ஐந்து மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டன. செம்மணி மனித புதைகுழியை அகழும் பணிகளுக்கு தலைமை தாங்கும் பேராசிரியர் ராஜ் சோமதாவ எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்குள் முதல் பதினைந்து நாட்கள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். செம்மணி மனித புதைகுழி குறித்து கரிசனை எழுப்பியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் சில நடவடிக்கைகளை கோரியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி இலங்கையின் தார்மீக மற்றும் சட்ட கடமைகளை நிறைவேற்றுவதற்கு உண்மை மற்றும் நீதியை நோக்கிய நம்பகமான பாதையை உருவாக்குவதற்கும் இது அவசியம் என்று தெரிவித்துள்ளது. இந்த கடிதம் குறித்து பதிலளித்துள்ள காணாமல் போனோர் அலுவலக அதிகாரி தற்பரன் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் கடிதத்தில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ள விடயங்கள் பயனுள்ளவையாக அர்த்தபூர்வமாக அமைய வேண்டும் என்றும் இதன்போது தெரிவித்தார். ராஜகிரியவின் கெலதலுவாவு பகுதியில் ஒருவரை தாக்கியதாக வெலிக்கடை காவல்துறையால் கைது செய்யப்பட்ட பியூமி கன்சமாலியின் மகன் பிணையில் விடுவிக்கப்பட்டார். பதில் மேலதிக நீதிவான் இலக்கம் ஏழு முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் ஐந்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டார். கார் விபத்து இடம்பெற்றதன் பின்னர் வேறொரு குழுவுடன் நடந்ததாக கூறப்படும் தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அவர் இன்று வெலிக்கடை காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். தாக்குதலுக்கு இலக்கான நபர் தற்பொழுது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்கள் பயன்படுத்துவதால் சரும நோய்களுக்குள்ளாகும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் நச்சு தொடர்பான தகவல் மையத்தின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் பெர்னாண்டோ தெரிவித்தார். சமூகத்தில் பலர் தற்போது சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களை பயன்படுத்துவதில் ஆர்வம் செலுத்தி வருகிறார்கள். இதற்கு போதிய விளக்கம் அல்லது அறிவுரைகள் இல்லாததால் மக்கள் சரும ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு பதிலாக தரமற்ற கிரீம்களை பயன்படுத்தி அதனால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு ஆளாகின்றனர். தோலை வெண்மையாக்கும் கிரீம்களில் தரமற்ற ரசாயன பொருட்கள், பாதரசம், ஸ்டோரியட் போன்ற விகாரமான பொருட்கள் உள்ளடக்கப்பட்டிருப்பதால் அவை தொடர்ந்து பயன்படுத்தும் நிலையில் நீரிழிவு, சிறுநீரக நோய் மற்றும் நரம்பு சார்ந்த நோய்களுக்கான அபாயங்கள் ஏற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்று வயதினரான மாணவர்களும் இத்தகைய கிரீம்களை பயன்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மக்கள் அதிகமாக இணையதளங்களில் எளிதில் பெறப்படும் இந்த கிரீம்களை வாங்கி பின்னர் வைத்தியசாலைக்கு வந்தபோது அதை பற்றி தெரிவிக்கின்றனர். இதேவேளை பெண்களுடன் மட்டுமில்லை, இளைஞர்களும் இந்த கிரீம்களை பயன்படுத்தி வரும் நிலையில் சமுதாயத்தில் ஒரு பெரிய சுகாதார பிரச்சனையாக இது மாறி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் மாகாண, பிராந்திய மற்றும் சர்வதேச மட்டத்திலான கல்வி மற்றும் நிர்வாக அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்தும் கிழக்கு மாகாணத்துக்கான விழிப்புணர்வு கலந்துரையாடல் நேற்று கிழக்கு மாகாண கல்வி திணைக்கள கேட்போர் கூடத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதில் கிழக்கு மாகாண கௌரவ ஆளுநர் ஜெயலந்தலால் ரத்னசேகர, வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் கௌரவ அருண் கேமச்சந்திரன், திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரொஷான் அக்மீமன, திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். தற்போதைய கல்வி முறையில் மாற்றம் தேவை என்றும் பாடசாலைகளின் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் கல்வி நிர்வாக வெற்றிடங்கள் தொடர்பில் அடையாளம் காணப்பட்ட பிரச்சனைகள் காணப்படுவதாகவும் அவை தீர்க்கப்பட வேண்டும் என்றும் இந்த கல்வி சீர்திருத்தத்தை தனியாக பார்க்காமல் முழுமையாக செயல்முறையாக பார்க்க வேண்டும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இந்த புதிய சீர்திருத்தங்களை வெற்றிகரமாக செயற்படுத்த ஆசிரியர்கள் மட்டுமன்றி நிர்வாகத்துறை மற்றும் பெற்றோர்களின் ஆதரவு அவசியம் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். புதிய கல்வி சீர்திருத்தத்தின் ஊடாக மேற்கொள்ளப்படும் பாடத்திட்ட திருத்தங்கள், மதிப்பீடு மற்றும் மதிப்பீட்டு முறை, உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல், ஆசிரியர், அதிபர் மற்றும் கல்வி நிர்வாக வெற்றிடங்களை குறைத்தல், மாகாண சபைகளுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இடையிலான முறையான ஒருங்கிணைப்பு, மாகாண சபை மட்டத்தில் நிலவும் பிரச்சினைக்கு தீர்வு வழங்கல் போன்ற விடயங்கள் குறித்தும் இதன் பொழுது கலந்துரையாடப்பட்டுள்ளது. கிரிந்த துறைமுகத்தில் மணலகழ்வு திட்டத்தை ஒரு கொரிய நிறுவனத்துக்கு முறையற்ற வகையில் குத்தகைக்கு வழங்கி அரசாங்கத்திற்கு இருபத்தி ஆறு தசம் மூன்று மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் மீன்பிடி அமைச்சர் ராஜித சேனாரத்ன தன்னுடைய தொலைபேசியை துண்டித்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கொழும்பு கூடுதல் நீதவான் கர்ஷன கெகுணவெலவிடம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பில் பல தடவைகள் வாக்குமூலம் அளிக்குமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர் பல்வேறு பொய்யான காரணங்களை கூறி தொடர்ந்து வாக்குமூலம் அளிப்பதை தவிர்த்து வருவதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினர். ராஜித உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறி ஒரு வைத்திய அறிக்கையை அவரின் வழக்கறிஞர் மூலம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளார். ஆனால் அந்த அறிக்கையில் எவ்வித சட்டப்பூர்வ தன்மையும் இல்லை என்று ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அவர் சில சந்தர்ப்பங்களில் நாட்டை விட்டு வெளியேறுவதாக கூறுவதாகவும் இவ்வாறு பொய்யான தகவல்களை வழங்கி நீதிமன்றத்தையும் லஞ்ச ஊழல் திணைக்களத்தையும் ஏமாற்றியுள்ளார். இதன்போது சந்தேக நபர் சமர்ப்பித்துள்ள வைத்திய அறிக்கைகள் உள்ளனவா என நீதவான் விசாரணை அதிகாரிகளிடம் கேட்டபோது அவை ஆணைக்குழுவின் கோப்புகளில் உள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டது. வாரண்ட் பிறப்பிக்கப்பட வேண்டுமாயின் அதற்குரிய ஆவணங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என நீதவான் குறிப்பிட்டார். மேலும் இவ்வாறான வழக்கில் சந்தேக நபரை கைது செய்ய லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு முழு அதிகாரம் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
திடீரென்று ஏற்பட்ட விமான விபத்தை தொடர்ந்து சவுத் எண்ட் விமான நிலையத்திலிருந்து புறப்படவிருந்த அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. லண்டன் சவுத் எண்ட் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறியரக பயணிகள் விமானம் ஒன்று புறப்பட்ட சிறிது நேரத்தில் வெடித்துச் சிதறியது. பி டூ ஹண்ட்ரட் என்ற நாற்பது அடி நீளமுள்ள சிறிய ரக விமானம் லண்டன் சவுத் எண்ட் விமான நிலையத்திலிருந்து நெதர்லாந்து நோக்கி சென்றுள்ளது. இந்த நிலையில் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் ஓடு பாதையிலிருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து அடி உயரத்தில் வெடித்து விபத்துக்குள்ளானது. பனிரெண்டு பயணிகள் வரை பயணிக்கக்கூடிய இந்த விமானத்தில் எத்தனை பேர் இருந்தார்கள் என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியிடப்படவில்லை. எசெக்ஸ் போலீசார், ஆம்புலன்ஸ்கள் மற்றும் தீயணைப்பு இயந்திரங்கள் அனைத்தும் சம்பவ இடத்தில் உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய நகரம் அகமதாபாத்தில் இருநூற்றி நாற்பத்தொரு பேர்களுடன் விபத்துக்குள்ளாகி முழுவதும் எரிந்த ஏர் இந்தியா விமான விபத்தின் உண்மையான காரணம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமானம் தொடர்பான விசாரணையின் முதற்கட்ட அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு பணியகம் வெளியிட்டுள்ளது. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் கேட்விக் விமான நிலையத்துக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா ஏ ஐ நூற்றி எழுபத்தொரு பயணிகள் விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் விபத்துக்குள்ளானது. இதில் இருநூற்றி நாற்பத்தொரு பேர் உடல் கருகி பலியாகினர். விமான நிலையத்துக்கு அருகில் உள்ள ஒரு கட்டிடத்தில் அந்த விமானம் மோதியது. இச்சம்பவத்தில் மொத்தம் இருநூற்றி அறுபது பேர் கொல்லப்பட்டனர். இந்தியாவின் சமீபத்திய வரலாற்றில் மிக மோசமான விமான விபத்துகளில் ஒன்றாக இச்சம்பவம் மாறியது. இந்நிலையில் விமான விபத்து புலனாய்வு பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் இரண்டு இன்ஜின்களும் நடுவானில் நின்று போனதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. இன்ஜின்களுக்கு செல்லும் எரிபொருள் துண்டிக்கப்பட்டது அதற்கு காரணம் என உறுதியாகியுள்ளது. இதில் விமானி ஒருவர் ஏன் எரிபொருள் துண்டிக்கப்பட்டது என்ற கேள்விக்கு நான் அல்ல என்பது இன்னொரு விமானியின் பதிலாக உள்ளது. இதையடுத்து துரிதமாக செயற்பட்ட விமானிகள் ஆர்ஐடி அமைப்பை செயற்பாட்டுக்கு கொண்டு வந்தனர். முதல் என்ஜினை செயலுக்கு கொண்டு வர முயன்று லேசாக வெற்றி கண்ட போதும் இரண்டாவது என்ஜின் செயல்படவில்லை. வெறும் முப்பத்தி இரண்டு நொடிகளில் மட்டுமே அந்த விமானம் அந்தரத்தில் பயணித்தது. எரிபொருள் சோதனையில் கலப்படமில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனால் சதிவேலை இல்லை என்பது உறுதியாகியுள்ளது. பறவைகள் குறுக்கிட்டதாகவோ காரநிலை சிக்கல்கள் ஏற்பட்டதாகவோ ஆதாரமில்லை. விமானிகள் இருவரும் மருத்துவ ரீதியாக உடல் தகுதியானவர்கள். போதுமான ஓய்வுக்கு அடுத்தே பணிக்கு திரும்பியுள்ளனர். அத்துடன் அந்த வகை விமானங்களை இயக்கும் அனுபவம் பெற்றுள்ளவர்கள். சதிவேலை நடந்தமைக்கான உடனடி ஆதாரங்கள் எதுவும் சிக்கவில்லை என்றாலும் எரிபொருள் திடீரென்று துண்டிக்கப்பட்டதன் காரணம் மர்மமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராஜித சேனாரத்னவை துரத்தி பிடிக்க உத்தரவு. தொலைபேசியை துண்டித்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி மாயமான முன்னாள் அமைச்சர். காடு மேடுகளெங்கும் தேடுதல் வேட்டை. புறப்பட்ட சிறிது நேரத்தில் வெடித்து சிதறிய பிரித்தானிய விமானம். உள்ளிருந்த அனைவரும் பலி. நடுவீதியில் தனது வேலையை இளைஞனுக்கு ஒப்படைத்து வீதி போக்குவரத்து போலீஸ் அதிகாரி. இணையதளத்தில் வைரலாகும் சம்பவம். தப்பியோடிய இளைஞன். இலங்கைக்கு வந்த பிரபல ஹாலிவுட் நடிகை சன்னி லியோன் பார்வையிட குவிந்த இளைஞர்கள். விமான நிலையத்தில் பரபரப்பு.
யாழ்ப்பாணத்தில் திடீரென்று நீரில் மூழ்கிய சுற்றுலா பயணிகளின் படகு. நீரில் மூழ்கிக் கொண்டிருந்த பதினான்கு பேர் கடவுள் போல் காப்பாற்ற வந்த நபர்கள். வைரலான சம்பவம். வெளிநாடொன்றில் போலீசாரிடம் சிக்கிய இலங்கை குற்றவாளி மனைவியுடன் தப்பியோட்டம். நாட்டிற்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட இருபத்தி ஒரு அதிசொகுசு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் தென்னிலங்கையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள சம்பவம். சுற்றி வளைத்து தூக்கிய போலீசார். இசாரா செவ்வந்தியின் தாயார் சிறைக்குள் மரணம். இறுதி நிகழ்வுக்கு மகள் வருவார் என்று ஊகிக்கும் போலீசார். களமிறக்கப்படும் ரகசிய படைகள். செம்மணி மனித புதைகுழி எலும்புக்கூட்டு பரிசோதனை. நீதிமன்ற தீர்மானம் தொடர்பில் முக்கிய தகவல். புதைகுழியை மீண்டும் தோண்டாமல் கைவிடப் போகும் அரசு. பிரபல தென்னிலங்கை நடிகர் பியூமி கன்சமாலியின் மகன் மற்றும் ஒருவர் மீது தாக்குதல். நீதிமன்றத்தின் உத்தரவு. வெளியான முழு விவரம். சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்கள் தொடர்பில் அவசர எச்சரிக்கை. பெண்களை தயவு செய்து பாவனை செய்ய வேண்டாம். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் திடீர் திருப்பம். விமானிகளின் பாரிய தவறே காரணம் என கசிந்த தகவல். நடந்தது இதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தம் குறித்து கலந்துரையாடல். நேரடியாக வந்திறங்கினார் பிரதமர்.